Kumbh Mela, UP Kumbh Mela. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் NGTPயிடம் சமர்ப்பித்த அறிக்கையின்படி உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் மகா கும்பத்தின் போது மக்கள் புனித நீராடிய நதி நீரில் அதிக அளவு ஃபேக்கல் கோலிஃபார்ம், அதாவது மனிதன் மற்றும் விலங்குகளுடைய கழிவுகள், அதாவது மலங்கள், நுண்ணுயிர்கள் கண்டறியப்பட்டுள்ளது. இதில் வந்து நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஏண்டா பல கோடி மக்கள் சங்கமிக்கும் போது அவர்களுக்கு ஒழுங்கான வழிகாட்டுதல் இல்லாமல் போச்சுனாக்க, ஒழுங்கான கழிவறைகள்லாம் கட்டாமல் இருந்தாக்க என்ன பண்ணுவாங்க? அப்படியே யாரும் பார்க்கலையா அப்படியே அந்த தண்ணியிலேயே மலத்தை விட்டுட்டு அப்படியே கழுவிட்டு அப்படியே ஏறிடுவாங்க. வேறு வழி இல்லை அவங்களுக்கு. இப்போ அந்த மலம் என்ன ஆகுது? அப்படியே அங்கே வந்து விலங்குகளுடையது. ரெண்டாவது கழிப்பறைகள்லேருந்து வந்து அந்த தண்ணி வந்து அப்படியே வந்து கங்கையில் வந்து கலக்குது. அதையும் வந்து ஒரு ஆள் வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டிருக்கிறாப்புல. அந்த கட்டருக்க பானி இப்போ தேக்கோ யார் கட்டருக்க பானி கைசாரா அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே அவன் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறாப்புல. இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒன்று இந்த தண்ணி. அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கணும், இதுக்கு என்ன கழிவறைகள் வசதிகள் எல்லா இடங்களையும் கொண்டு வந்திருக்கணும். கூட்ட நெரிசல் ரெண்டு பக்கமும் அந்த சங்கமம் அப்படிங்கிற இடத்துல எல்லாமே திரிவேணி சங்கமம்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே வந்து எல்லாம் மூணு இடத்துலேருந்து வந்து அப்படியே வந்து சேரும்போது மக்கள் கிட்டத்தட்ட 1000க்கு மேலே காணாமல் போயிருக்கிறாங்க. அவர்கள்னால் பாடியெல்லாம் கொண்டு போய் திருப்பியும் கொடுக்கல கவர்மெண்ட்டு. அவங்கள கேட்டு கேட்டு பார்த்துட்டு வேறு வழி இல்லாமல் சோகத்தோடு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அவங்க இருக்கிறாங்களா இறந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு செய்தியும் இது வரைக்கும் இங்கே இல்லை. ரொம்ப பேருக்கு அந்த அந்த காணொலிகள்லாம் நம்ம பார்த்தோம். இதை பாருங்கள், இந்த காணொலியில் பாருங்கள், அந்த ஆள் எப்படி வந்து அந்த தண்ணியை வந்து குடிக்கிறாப்புல, எவ்வளோ பொல்யூஷனான ஒரு தண்ணி. ஐயோ, அந்த இப்போ நம்ம பார்க்கும்போதே நமக்கு தெரியுது அது எவ்வளோ வந்து மோசமான தண்ணிண்டு. அதான் அழுக்கு தண்ணீரை, அதில் வந்து ஒரு கமெண்ட்ஸ் ஒன்று வந்துருந்துச்சு, அழுக்கு தண்ணீரை குடிப்பார்கள், ஆனால் தலித்துகளின் கையிலிருந்து தண்ணீரை குடிக்க முடியாது என்பது கேலிக்கூத்து அப்படின்னு வந்திருக்குது. சரிதானே? அதாவது தலித்து கையால் ஒரு தண்ணி வாங்கி குடிச்சிட்டாக்க, இல்லை தண்ணி நம்ம கொடுத்துட்டா அவன் உடம்பு மேலே பட்டால் தீட்டு. ஆனால் இந்த தண்ணி, மலம் கலந்த இந்த தண்ணி, சிறுநீர் கலந்த இந்த தண்ணியை வந்து நல்லா தாராளமாக குடிப்பாங்க. அது புனித நீர்னு சொல்லிட்டு அவங்க உடம்பெல்லாம் பூசிக்குவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதுதான் நம்ம பார்க்குறோம். இதன் பிறகு மருத்துவ ரிப்போர்ட்லாம் வந்துச்சுனாக்கா அந்த மக்கள்லாம் உடனே வந்து டெஸ்ட் பண்ணணும், அவர்களுக்கு உடல்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கும்பமேளாலாம் வந்து அவங்களுக்கு இல்லைனாக்கா அந்த நோய் வந்து மேலும் பரவறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டியது முக்கிய கடமை.
அடுத்து கும்பமேளாவில் ஃப்ளைஓவர் பாபா ஃபேமஸுங்க. இப்போ புதுசாக என்னன்னாக்க, அங்கே நடந்து வந்துட்டுருக்காங்களே கும்பமேளா போயிட்டு, அப்போது மேலே வந்து மேம்பாலம் போயிட்டுருக்குமா, அந்த கீழே வந்து யாரோ ஒரு ஆள் வந்து சும்மா அது மேலே உள்ளதை டச் பண்ணியிருக்கிறாப்புல.
ये ऊपर फ्लाईओवर और नीचे किसी एक बंदे ने गलती से नीचे छू लिया
உடனே அதில் ஏதோ சக்தி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு போகிறவங்க எல்லாருமே வந்து கையை தொட்டு அந்த, அதாவது அதுக்கு பேர் ஃப்ளைஓவர் பாபான்னு சொல்லி வச்சு போகிறவங்க எல்லாம் கையை தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டு போகிறத பார்க்குறோம்.
और सारे के सारे फ्लाईओवर नीचे छू रहे हैं। ये सारे इसलिए छू रहे हैं पिछले 10-15 मिनट से तो मैं ही देख रहा हूँ।
ஆக வட மாநிலங்களில் எந்த அளவு மூட பழக்கம் இந்த பாருங்க.
देखो भाई, देखते रहो।
யாரோ ஒரு ஆள் செஞ்சதுக்காக அவன் ஒரு ஜாலிக்காக செஞ்சுருக்கிறாப்புல, அதில் ஏதோ சக்தி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இவர்களெல்லாம் தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டு போகிறத பார்க்குறோம். ஆக இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் மோடி தான் பிரதமருங்கிறது இதுலேருந்து தெரியுது.
उनको लग रहा है भगवान ही।
இப்படிப்பட்ட ஆட்டுங்களை பாருங்கள், எல்லாரும் ஒருத்தன் செஞ்சானாக்கா அது எல்லாரும் கண்டினியூ பண்ணுறாங்க. அடுத்து அங்கே இது வந்து கழிவறைகள். இப்படிப்பட்ட கழிவறைகளில் யாராவது உட்கார முடியுமா? ஏதாவது குடும்ப பெண்கள் வந்து உட்காருவாங்களா? இப்படி ஓப்பன் பிளேஸில் வந்து எப்படிலாம் கட்டப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து எக்கச்சக்கமான பணங்கள் வேறு செலவு, பல கோடிகள் செலவு பண்ணி இப்படிப்பட்ட ஒரு கழிவறைகள்லாம் டெம்பரரியாக கட்டினாக்க அதை வந்து எந்த ஒரு குடும்ப பெண்ணாவது யூஸ் பண்ண முடியுமா? சரி, ஆண்களே யூஸ் பண்ண முடியுமா? இதெல்லாம் பாருங்கள். இதுதான் வந்து நார்த் இந்தியா. அடுத்து United States has deported 331 Indians in 3 flights. 3 ஃப்ளைட்டில் இப்போ அமெரிக்காவிலேருந்து ஆட்களை அமைச்சிருக்குது. 331 பேர். அதில் பஞ்சாபை சேர்ந்தவங்க 126, ஹரியானா 110, குஜராத் 74, உத்தரப்பிரதேஷ் 6, மகாராஷ்டிரா 5, ஹிமாச்சல் பிரதேஷ் 2, ராஜஸ்தான் 2, கோவா 2, சண்டிகர் 2, ஜம்மு காஷ்மீர் 1, உத்தரகாண்ட் 1. இது கவனிச்சிங்கன்னா தமிழ்நாடு கிடையாது, கேரளா கிடையாது. ஆக எல்லாம் இல்லீகலாக போனவன் எல்லாம் வந்து வட மாநிலத்தவன், வடக்கன்ஸ்க்கு. இங்கே வந்து நம்மளை வந்து ஹிந்தி படிக்க சொல்கிறானுங்க. இது எவ்வளோ பெரிய கேவலம் இது. அடுத்தவளை பாருங்கள், Australian universities have banned or restricted applications from students in the Indian states of Punjab, Haryana, Gujarat, Uttarakhand, Uttar Pradesh and Jammu and Kashmir. அதாவது பஞ்சாப், ஹரியானா, குஜராத், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ் எல்லாம் பாருங்கள் மோடி ஆசீர்வாதம் பெற்ற அந்த ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள். இங்கேருந்து வரக்கூடிய அப்ளிகேஷன் எதுவுமே எடுத்துக்காதீங்க அப்படின்ட்டு வந்து கவர்மெண்ட் தடை போட்டிருக்கிறான். அந்த தடைப்ப செய்யப்பட்ட மாநிலங்களில் கூட தமிழ்நாடு வரல, கேரளா வரல, என்னங்க ஆந்திர பிரதேஷ் வரல, கர்நாடகா வரல. அதாவது தென் மாநிலங்கள் எதுவுமே வரல, வட மாநிலங்கள் அதிகமாக வந்திருக்குது. ஆக போலிகள் எங்கே அதிகமாக இருக்காங்கன்னு பார்த்துங்க.